நாளைக்கான எபிசோடு சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாட்டிக்கு வந்து இப்போ பேத்திங்க எல்லாரும் வந்து விருந்து வைக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் சந்திரகலா போய் வந்து, அக்கா என்னக்கா நீ இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க, உன்னோட அனுமதி இல்லை இதெல்லாம் நடக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறப்ப, விடு அவளால் தானே நான் ஜெயிச்சிருக்கேன், அப்படி இருக்க சூழ்நிலையில் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா இந்த பக்கம் கரெக்டாக வந்து சந்திரகலா மாடியில் நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம இப்போ என்னடான்னா எல்லாரும் முன்னாடியும் அக்காவோட உரிமையோடு வந்து வீட்டில் விருந்து வைக்கிற அளவுக்கு இந்த மாப்பிள்ளை வந்து ராஜா இப்படி கொண்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக கார்த்திக்கு கரெக்டாக வராப்புல. வந்தோடனே வந்து என்ன உங்களால் ஒன்றும் செய்ய முடியலையா, இதுக்கப்புறமும் உங்களால் எதுவுமே செய்ய முடியாது, இப்போ எப்படி வந்து அத்தை மனசை நான் மாற்றினேனோ அதே மாதிரியே வந்து கூடிய சீக்கிரம் நான் வந்து என்ன செய்யணுமோ எல்லாரையும் வந்து ஒன்று சேர்க்காம விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் உனக்கு ஒரு காரணம் இருக்குன்னா எனக்கு ஒரு காரணம் இருக்குது, நான் இந்த குடும்பங்க வந்து சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக வந்து உண்மையை மறைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் சொந்த அக்காவையே குடும்பத்தை வந்து பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு கேட்டோன்னே, டேய் சும்மா நிறுத்துறா, நீ உனக்கு வந்து இந்த குடும்பம் முக்கியம்னா எனக்கு ஒரு காரணம் இருக்குது, அந்த காரணத்தெல்லாம் உன்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அப்படி தாண்டா வில்லித்தனமாக தாண்டா நடந்துப்பேன், உன்னால் என்ன பண்ண முடியும், ஒழுங்காக திருந்திருங்க, இல்லைன்னா ஒழுங்காக திருந்திருங்க, அப்படி இல்லைன்னா நான் தான் திருந்த வைப்பேன் அப்படின்னு சொல்கிறப்ப பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் செம கடுப்பில் இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த பக்கம் சந்திரகலா வந்து இப்போ ஏற்கனவே காளியம்மாளும் சரி இந்த பக்கம் நம்ம புருஷன் எல்லாரையுமே வந்து இந்த பக்கம் அசிங்கப்படுத்திட்டாங்க. இப்போ நம்ம போய் வெளியில் அழைச்சிட்டு வரணும்னு நினச்சா கூட அக்காவுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும். இந்த சூழ்நிலையில் யார் வெளியில் எடுத்தான்னு தகவல் தெரிஞ்சிடும். அதனால் இப்போதைக்கு வந்து நம்ம கிட்டக்க போகாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவங்க யோசனையோடு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் அதே சமயம் கீழே வந்து ரேவதி யோசிக்கிறாங்க, இப்போ ஏதாவது ஒரு விஷயம் நாடகம் ஆடி ஆகணுமே. ரேவதிக்கு ஐடியா கிடைக்கிது. கிடைச்சோன்னே இந்த பக்கம் தூசி விழுந்த மாதிரி சொன்னோன்னே அப்போயாவது இவன் கொஞ்சமாவது உதவி செய்வானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்க வரட்டும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ராஜா எனக்கு கொஞ்சம் உதவி செய்ய அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு வந்து ஊதி விட்றாங்கன்னே சொல்லலாம். இப்போ கொஞ்சம் பரவாயில்லையா அப்படின்னா இப்போ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே சரி நீ நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து ரேவதி கிட்ட வந்து ஒரே யோசனையோடு வந்திருக்காங்க. அப்போ கரெக்டாக வந்து மயில் வாகனம் வராங்க. மயில் வாகனம் வந்தோடனே என்னாச்சு ரேவதி, ஏன் இப்படி வந்து டல்லாக இருக்க அப்படின்னோடனே, நான் என்ன செய்கிறது, ராஜா வந்து என்னை கொஞ்சம் கூட வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க, நான் கிட்டக்க போய் வந்து அன்பாக ஆசையாக பேசினா கூட வந்து என்னை வந்து ஒதுக்கி தான் வைக்கிறாப்புல, ஆனால் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு சேர்த்து வைக்கிறதுக்கு மட்டும் வந்து பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு அதுதான் சரியில்லை அப்படின்றப்ப, ரேவதி கொஞ்சம் சகல நல்ல டைப் தான், ஆனால் அவர் வந்து நீ மனசை வந்து மாற்றணும், அவர் மனசில் நீ இடம் பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு காரியம் நல்லா வந்து செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் உன்கிட்ட என்ன வந்து டேலண்ட் இருக்குன்னு யோசிச்சு பாரு, அப்படின்னு சொன்னோன்னா, இப்போ ஸ்வேதா வந்து பாட்டு பாடுறாள்ல, அது மாதிரி நீ ஏதாவது வந்து பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டோன்னே, அவளுக்கு பாட்டு பாட தெரியும் பாடுறா, எனக்கு வந்து உனக்கு என்ன தெரியும், டான்ஸ் ஆட தெரியுமா அப்படின்னு. நான் ஆடுவேன், ஆனால் வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒன்றும் பெருசாக தெரியாதே அப்படின்னு சொல்கிறப்ப, நீ நல்லா யோசித்து நம்ம சகலையை வந்து எப்படி வந்து மனசை வந்து மாற்றுறதுன்னு யோசி அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் வந்து சொல்கிறாங்க. நீ வேணும்னா வந்து பெருசாக ஏதாவது சாதிச்சு காட்டுறியா அப்படின்னோடனே, சாதிச்சு காட்டுறதுலாம் அதெல்லாம் ஏதாவது செய்யணுமே, எனக்கு ஐடியா இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஏதாவது நல்ல ஐடியா இருந்தால் சொல்லுங்கங்கிறாங்க. அதோட முடியுது.